Praise the Lord. தற்போது மிகவும் பூதாகரமாக போய்கொண்டிருக்கும் சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் சம்பந்தப்பட்டதான வீடியோ இது. தயவு செய்து இந்த வீடியோ முழுவதுமாக பாருங்கள். இந்த வீடியோ மூலமாக சில கேள்விகளை கிறிஸ்தவர்களாகிய உங்கள் மத்தியிலே நான் எழுப்ப விரும்புகிறேன். சகோதரர் ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து பேசுவதற்கு முன்பதாக இரண்டு சம்பவங்களை உங்கள் மத்தியிலே நான் வைக்க விரும்புகிறேன். முதலாவது, சில வருஷத்துக்கு முன்பதாக ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு தேவ ஊழியர் போதகர் ஒரு அனாதை இல்லத்தை அவர் நடத்தி வருகிறார், ஆர்ஃபனேஜ் நடத்தி வருகிறார். அதிலே அவர் ஒரு ஒரு பெண் பிள்ளை எடுத்து அவர் வளர்க்கிறார். கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வருடங்கள் அந்த பிள்ளை, அதாவது ஆதரவற்ற அந்த பிள்ளை அந்த ஆர்ஃபனேஜிலே வளர்ந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில அந்த பிள்ளை பெரிய பிள்ளையாகி அவள் கல்லூரிக்கு போகிறாள். போகும் பொழுது அந்த இடத்துல, இந்த கல்லூரியிலே படிக்க அந்த போகிற அந்த இடத்துல ஒரு மாணவனுடனோ அல்லது ஒரு நபருடன் அவருக்கு அந்த பெண்ணுக்கு ஒரு காதல் ஏற்பட்டு விடுகிறது. இந்த விவகாரம் அந்த பெண் ஆஹ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு நபரோடு டூ வீலர்ல வந்து இந்த ஆர்ஃபனேஜ் கிட்ட இறங்குவதை மற்றவர்கள் பார்த்து இந்த ஆர்ஃபனேஜ் நடத்துகிற இந்த பாஸ்ட் இடத்துல வந்து சொல்லுகிறார்கள். இதை குறித்து இந்த போதகரும் அவருடைய மனைவியும் இவர்களை கண் இந்த பெண்ணை கண்டிக்கிறார்கள், இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி. அனாதை அல்லது ஆர்ஃபனேஜ் ஆர்ஃபனேஜ்ல வளர்க்கறதுனால அப்படி ஜஸ்ட் லைக் that விட்டு விட மாட்டார்கள், கண்டிப்பார்கள். இப்படி கண்டிக்கிறார்கள், நீ இனிமேல் அந்த நபரோடு தொடர்பு கொள்ளக்கூடாது, பேசக்கூடாது என்று சொல்லி கண்டிக்கிறார்கள். இதை வந்து இந்த பெண் அந்த தன்னுடைய காதலனிடத்துல சொல்லுகிறாள். சில நாட்கள் கழித்து இந்த பெண் என்ன செய்கிறாள், ஒரு குறிப்பிட்ட காவல் நிலையத்திலே போய் அவள் ஒரு புகாரை கொடுக்கிறாள். என்ன புகார் கொடுக்கிறாள் என்று சொன்னால், தனக்கு தன் காதலுக்கு இடையூறாக கருதிய அந்த பெண் தன்னை அத்தனை வருடம் வளர்த்த, பாதுகாத்த, உணவு கொடுத்த அந்த பாஸ்டரையும் அவர் மனைவி மீதும் ஒரு புகாரை கொடுக்கிறாங்க. என்ன புகார்னா, இந்த போதகர் என் மீது பாலியல் சீண்டல் செய்கிறார், பாலியல் அத்துமீறல் செய்கிறார், இதற்கு இந்த போதகருடைய மனைவி உடைந்த என்று சொல்லி இரண்டு பேர் மீதும் புகார் கொடுக்கப்படுகிறது. இந்த போதகர் POCSO சட்டத்தின் கீழ் அவர் கைது செய்யப்படுகிறார். அது எல்லாருக்கும் தெரிய வந்து மிகவும் அவமானமாகி விடுகிறது. தன் வளர்த்த பெண்ணையே இவர் பாலியல் சீண்டல் செய்து விட்டார் என்று சொல்லி அநேக கிறிஸ்தவர்கள் இதை குறித்து கேவலமாக பேசினார்கள். இவர் கைது செய்யப்படுகிறார், சிறைச்சாலைக்கு செல்லுகிறார். சில மாதங்கள் அல்லது பல மாதங்கள் கழித்து வழக்காடி கோர்ட்ல இவர் ப்ரூவ் பண்றாரு, இது ஒரு தவறாக ஒரு காழ்ப்புணர்ச்சியினாலே தன்னுடைய காதலுக்கு இடையூறாக இருந்ததினால் தன் மீது வீணாக கொடுக்கப்பட்ட ஒரு புகார் என்று சொல்லி இவர் அதை ப்ரூவ் நீதிமன்றத்துல ப்ரூவ் பண்ணி அவர் வெளியே வந்து விடுகிறார். ஆனாலும் பல வருஷங்கள் அந்த வழக்கு போய் விடுகிறது. இப்போ இந்த சம்பவத்தின் முடிவுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போதகர் அவர் வாழ்க்கை வெறுத்துடுறார். ஏன்னா இத்தனை வருஷம் இந்த பெண்ணை சாப்பாடு கொடுத்து பாதுகாத்து வளர்த்து வந்தேன், ஆனால் சில மாதங்களுக்கு முன்பதாக வந்த ஒரு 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 காதலனுக்காக இப்படி புகார் கொடுத்து தன்னுடைய பெயரை கெடுத்து ஊழியத்தை கெடுத்து தனக்கு இருந்த எல்லா பணத்தையும் செலவு செய்ய வைத்து விட்டாள் என்று சொல்லி அவர் மிகவும் மனம் உடைந்து அவர் அப்படியே என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, அவர் பாட்டுக்கு அந்த அனாதை ஆர்ஃபனேஜ் இல்லத்தெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அவருடைய ஊழியத்தை மாத்திரம் சின்னதை செஞ்சுட்டு வர்றார். சபை உடைந்தது, மக்கள் வெளியேறினார்கள். ஏன்னா சொந்த சபை மக்களே ஒருவேளை இப்படி இருக்குமோ என்று நம்பிவிட்டார்கள். இதுல நீங்கள் பார்க்கும்போது இவர் பல மாதங்கள் கழித்து தான் குற்றமற்றவர் என்று நிரூபித்து விட்டார். ஆனால் அந்த நேரத்திலே புகார் கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் அவருக்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானம், அவருடைய ஊழியத்திற்கு ஏற்பட்ட இழுக்கு, அவர் இழந்த பணம், இழந்த நிம்மதி, அவர் இழந்த அந்த உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் யார் திரும்ப தருவது? யார் கொடுப்பா அதெல்லாம்? அவர் குற்றமற்றவர் என்று நிரூபணம் ஆகிவிட்ட பிறகு குற்றம் சாற்றினவுடன் இவர் இவரை குறித்து தவறாக பரப்பினவர்கள் எல்லாம் அடுத்த அடுத்தவர்கள் மீது கல்லெறிய போய்விட்டார்கள். அடுத்து இதை போல் யார் சிக்குவா, அவங்கள நம்ம பரப்பலான்னு போய்விட்டாங்க. ஆனால் இவர் குற்றமற்றவர் என்று நிரூபித்த நிரூபிக்கப்பட்ட பிறகு இவர் பக்கத்துல இருக்க நியாயத்தை பேச யாராவது வந்தார்களா? யாராவது ஆறுதல் சொன்னார்களா? யாருமே இல்லை. பரப்பினது கிறிஸ்தவர்கள். இது ஒரு சம்பவம். இரண்டாவது, பாலேஸ்வரத்துல செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சம்திங் அந்த மாவட்டத்தில் இருக்கிற பாலேஸ்வரம் என்ற இடத்துல சில வருடங்களுக்கு முன்பதாக என்ன நீங்க பார்த்திருப்பீங்க வீடியோல, அப்போ கோவிட் காலத்துக்கு முன்பதாக ஒரு ஜோசப், ஃபாதர் ஜோசப்னு சொல்றவர் ஒரு ஹாஸ்பிஸ் நடத்தி வருகிறார். அந்த ஹாஸ்பிஸ், அதாவது அவருடைய தரிசனம் என்ன என்று சொன்னால், ஆதரவற்று வயதானவர்களை எடுத்து அவருடைய இல்லத்துல கொண்டு சேர்ப்பது. அதாவது ஆதரவற்று வயதாகி மரிக்கும் தருவாயில் இருக்கிற அந்த ஆஹ் மரிக்கும் தருவாயில் இருக்கிறவர்களை கொண்டு வந்து தன்னுடைய இல்லத்துல வைத்து பராமரித்து அவர்கள் மரித்த பின்பு அவருடைய அந்த இடத்திற்குள்ளாக கேம்பஸ்குள்ளாகவே அவர் அடக்கம் செய்வதுதான் அவருடைய தரிசனம் செய்து வந்தார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாளிலே அவர் ஹாஸ்பிஸ்ல இருக்கிற வயதானவர்களை கொன்று கடத்தி கொண்டு வந்து கொன்று அவர்களுடைய எலும்பை எடுத்து வெளிநாடுக்கு ஏற்றுமதியை செய்கிறார் என்று சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒரு பெரிய மீடியா மூலமாக பரப்பப்பட்டது. ஒரு நாள் காலையிலே பாலிமர் நியூஸ் சேனலிலே அந்த நியூஸ் பரப்பப்பட்டது. இவர் ஃபாதர் வந்து ஒரு ஆம்புலன்ஸ்ல ஒரு வயதானவரை கடத்தி கொண்டு வராங்க, கொண்டு வந்து அவங்க வந்து அவங்கள கொன்னு ரேக் சிஸ்டம், அதாவது அவருடைய ஹாஸ்பீஸ்ல இருக்கிற கல்லறை எப்படின்னு சொன்னா தனித்தனியாக புதைப்பதல்ல, பாக்ஸ் பாக்ஸ் டைப்ல சடலத்தை உள்ள வச்சிருவாங்க, ஒரு கெமிக்கல் மாதிரி போட்டு வச்சிருவாங்க. அது ஒரு வருஷம் கழிஞ்சோன்னா அந்த சதையெல்லாம் போய்விடும், எலும்பு கூடு மட்டும் இருக்கும். அந்த எலும்பு கூடு பின்னாடி ஒரு இதுல தள்ளி விட்டுருவாங்க, அது பெரிய ஒரு இதுல போயிடும். அதுக்கப்புறம் அதுல வேற சடலத்தை வைப்பாங்க. இது மத்திய மாநில அரசுகளால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். அப்போ இதை தவறாக புரிந்து கொண்டவர்கள் வேண்டுமென்ற ஒரு காழ்ப்புணர்ச்சியிலே அவர் மீது புகார் செய்து ஒரு குறிப்பிட்ட நாளிலே இந்த மாதிரி ஃபாதர் அவருடைய ஹாஸ்பிஸ்குள்ள இருக்கிற வயதானவர்கள் எல்லாம் கொன்று அந்த இடத்துல அந்த கல்லறை இதுல வச்சு அவர் அந்த சடலத்தை சதையெல்லாம் போன பிறகு எலும்பு கடத்துறாருன்னு சொல்லி உடனடியாக நாங்க போய் உடன் உடனடியாக நான் அந்த ஹாஸ்பிஸ்குள்ள போனேன். நான் போறதுக்குள்ளாகவே எல்லா கிறிஸ்தவர்களும் ஃபாதர் எலும்பு கடத்திட்டாரு, எலும்பு கடத்திட்டாரு, எலும்பு கடத்துறாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பரப்பிட்டு இருந்தாங்க. நான் அந்த ஹாஸ்பிஸ்குள்ள போனேன், எல்லாத்தையும் வீடியோ எடுத்தேன், எல்லாத்தையும் போட்டோ எடுத்தேன், உயிரை பணயம் வைத்து நான் போனேன். அந்த இடத்துல எல்லாத்தையும் எடுத்தேன். அங்க இருக்கிற ரெஜிஸ்டர் முதற் கொண்டு நான் பார்த்தேன். அந்த ரெஜிஸ்டர்ல இருந்த பேர் என்ன தெரியுமா? காளியம்மாள், காயத்ரி, இப்படிப்பட்ட பேர் தான் இருந்தது. இந்த காயத்ரியை, இந்த காயத்ரி என்று பெயர் சொல்லப்பட்ட இந்த பெண்ணை எப்படி ஒரு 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 இந்து பெண்ணை இந்த ஹாஸ்பிஸ்குள்ள கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைக்கு ஏற்படுத்தினது யாரு? இந்த காயத்ரியோடைய வீட்டில் இருக்கிறவர்கள் கவனிக்காத கவனிக்காமல் ரோட்டுல விட்டதுனால இவங்க கொண்டு வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. வச்சு பராமரிச்சு இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த ரேக் சிஸ்டம் என்ற படல அந்த கலர்ல அடு அடை அந்த இடத்துல சடலத்தை வைக்கிறாங்க. குறிப்பிட்ட நாள் கழிச்சு அதை டிஸ்போஸ் பண்றாங்க. ஆனால் இதை தவறாக பரப்பினார்கள். நான் உடனடியாக போய் சில கல்லறை தோட்டத்துல போய் அங்க மண்டை ஓடுகள் கிடந்ததெல்லாம் எடுத்து வீடியோல காட்டினேன். ஒரு தங்கம், ஒரு கோல்டுல ஒரு சின்ன பீஸ் கீழே கிடந்தனா அதுக்கு வேல்யூ இருக்கு, எடுத்துட்டு போயிருவாங்க. ஒரு அஞ்சு ரூபாய் நம்ம கீழே பார்த்தோம்னா கூட அதை விட மாட்டாங்க, எடுத்துட்டு போயிருவாங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட கல்லறை தோட்டத்திலே, அதாவது இந்த ஹாஸ்பிஸ்ல வெளியே ஒரு கல்லறை தோட்டத்துல எலும்பு கூடுகள் எல்லாம் அப்படியே கிடக்குது. அப்போ இந்த எலும்புக்கு வேல்யூ இருக்குன்னு சொன்னா நிச்சயமா அந்த எலும்பை விட்டுருக்க மாட்டாங்க, எடுத்துட்டு போயிருப்பாங்களே. அப்ப இந்த மனித எலும்புக்கு வேல்யூ கிடையாது, அப்படி கடத்த முடியாது என்று சொல்லி நான் அதை விளக்கி நான் ஒரு வீடியோ போட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் அந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொன்னால், ஒருவேளை இந்த எலும்புகளை வெளிநாட்டுக்கு கடத்துகிறார்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டினார்களே, அப்படி ரெண்டு முறையில ரெண்டு வழியாக தான் வெளிநாட்டுக்கு கடத்த முடியும். ஒன்னு ஏர்வேஸ், இன்னொன்னு சீவே. அப்போ இந்த ஏர்வேஸ்ல கடத்துவதற்கு இது இந்த கடத்துவதற்கும் சீவேஸ்ல கடத்துவதற்கும் யாரெல்லாம் உடந்தையாக, எந்த அதிகாரிகள் உடந்தையாக இருக்கிறார்கள் இருந்தார்கள், அந்த டீட்டெயில் எடுங்கன்னு சொன்னதுக்கு பிற்பாடு அந்த விஷயம் அப்படியே அமங்கி போயிட்டு, அதுக்கு பிற்பாடு இவர் எலும்பு கடத்தவில்லை என்ற விஷயத்தை அப்பொழுது முதலமைச்சராக இருந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல நான் அந்த டீட்டெயில் எல்லாம் கேதர் பண்ணி கொண்டு போய் நான் கொடுத்த போது, அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்துல, சென்னை உயர்நீதிமன்றத்துல அந்த வழக்கை விசாரித்து சில மாதங்கள் கழிச்சு இந்த ஃபாதர் மேலேயோ ஹாஸ்பிஸ் மேலேயோ எந்த தவறு கிடையாது, இந்த ஹாஸ்பிஸ்ல இருந்து இந்த குற்றம் சாட்டின உடனே எடுத்துட்டு போன முதியவர்கள் எல்லாம் அரசு காப்பகத்துல வச்சிருந்தாங்க, அவங்களெல்லாம் மறுபடியும் இங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் உயர் நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஆர்டர் காப்பி இருக்குது. அப்போ நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, இந்த குற்றம் சாட்டப்பட்ட உடனே இந்த ஹாஸ்பிஸ்ல இருந்து கொண்டு போகப்பட்ட எல்லா முதியவர்களும் ஒரு வாரத்துல ஏழு முதியவர்கள் இறந்து போனார்கள் என்று பத்திரிகையில செய்தி வந்தது. அப்ப பாருங்க, அரசாங்கத்துல கொண்டு போன அந்த முதியவர்கள் ஒரு வாரத்துல ஏழு பேர் இறந்து போனாங்க. அப்ப இந்த ஃபாதர் எந்த அளவுக்கு அந்த ஹாஸ்பிஸ்ல வச்சு கவனிச்சுட்டு வர்றாரு. இந்த விஷயத்திலயும் நான் என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, அவர் மேல ஒரு குற்றம் சாட்டிட்டாங்க, உடனே அவர் குற்றம் செய்து விட்டார்னு எல்லாம் பரப்பிட்டோம். ஆனால் அவர் குற்றமற்றவர் என்று சொன்ன பிற்பாடு, அவர் குற்றமற்றவர் என்று அவரை நிரூபித்த பிற்பாடு யார் அவரோடு இருக்கிறா? யார் அவருக்கு துணை நிற்பது? யாருமே கிடையாது. இப்போ என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஒரு விஷயம் வெளியே வருகிறது என்று சொன்னால் அந்த விஷயத்தை தீர விசாரிக்கணும், பொறுமையாக இருக்கணும். பொறுத்திருங்கள், எந்த ஒரு காரியத்துக்கும் பொறுத்திருங்கள். சோ எல்லா விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் பொறுமையா கையாளுவோம். வேதத்தை தெரிந்த நமக்கு, ஆஹ் நமக்கு காரியங்களை தெரிந்த நமக்கு கொஞ்சம் பொறுமையாக நம்ம கையாள வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோ வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஹாஸ்பிஸ்ல அந்த ஃபாதர் அந்த ஹாஸ்பிஸ்குள்ள போய் பார்த்தப்போ அந்த ஃபாதருடைய தொண்டு உள்ளம்ன்றது மறக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த வயதானவர்கள், நடக்க முடியாத வயதானவர்கள் சாயங்காலம் வெளியே வர்றதற்கு ஏற்ற வகையில அழகா ஒரு ஸ்லோப் வச்சு எல்லாருக்கும் வீல் சேர் வச்சு அவங்கள சுத்தி எல்லாம் காட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தொண்டுள்ளம் கொண்ட ஒரு ஃபாதரை அபாண்டமாக எலும்பு கடத்துறாருன்னு சொல்லி சொன்னாங்க. அவர் ஃபாதர் மனசு உடஞ்சி போயிருப்பாருன்னு சொல்லி அங்க போய் ஃபாதர்கிட்ட கேட்டேன், ஃபாதர் இவ்வளவு நல்ல காரியங்கள் செய்றீங்க, உங்க மேல வீண் பழி சுமத்திட்டாங்களே. அவர் ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா அது என்ன பலப்படுத்தின விஷயம். அந்த ஃபாதர் சொன்னாரு, தம்பி கடவுள் சொல்றதை நான் செய்யறேன், நான் நல்லது மட்டுமே நூறு பர்சன்ட் செய்யறேன், இதன் மூலமா நான் பலன் அடையல, இதன் மூலமா இந்த வயதானவர் சாலை ஓரத்துல சாவு கிடக்கிற வயதானவர்கள் பலன் அடைகிறாங்க. ஒருவேளை இது பிடிக்காம அப்படி பண்ணிட்டாங்கன்னா இதுல எனக்கு எந்த நஷ்டமோ கிடையாது. இந்த வயதானவர்களை பராமரிப்பது யார் பராமரிப்பது? இவர்கள் அப்படி ரோட்ல தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் அந்த நேரத்திலே நான் ஒரு மிக முக்கியமான விஷயம் எனக்கு மிக உறுதுணையாக இருந்தது சத்தியம் டிவி. ஏன்னா பல சேனல்கிட்ட அந்த வீடியோவை நான் எடுத்தேன். அந்த ஹாஸ்பிஸ்ல கீழே அந்த அந்த முதியோர்கள் வந்து அவங்க டாய்லெட் போறாங்க, அவங்களுடைய அந்த மோஷன் யூரின் எல்லாம் அப்படியே இருக்குது, இதெல்லாம் கிளீன் பண்றாங்க அங்க. இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஹாஸ்பிஸ் அப்படி தவறான ஒரு காரியத்தை பரப்பிட்டீங்களே அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து நான் பல நியூஸ் சேனலுக்கு அனுப்பினேன். ஆனால் குற்றம் சாட்டின எந்த செய்தி சேனலும் நல்ல விஷயங்களை உண்மை விஷயங்களை போட முன் வரவில்லை. அவங்க யாருமே அந்த உண்மையான விஷயத்தை போட வரவில்லை. அவங்களுக்கு தேவை குற்றம் சாட்டிட்டு போயிடணும், அவ்வளவுதான். அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறது, உண்மை தெரிஞ்சோன்னா வருத்தம், அதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு எனக்கு சத்தியம் டிவியில நான் இந்த விஷயத்தை கொடுத்தப்போ அவங்க என்னை பேட்டி எடுத்திருந்தாங்க, நான் போட்ட வீடியோஸை நான் எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோஸை போட்டிருந்தாங்க. ஓரளவுக்கு அதன் மூலமாக அன்னைக்கு அந்த ஹாஸ்பிஸ் மேல இருக்கிற களங்கம் துடைக்கப்பட்டது. அப்ப பாருங்க, இன்னைக்கு நம்ம ஒரு ஒருத்தர் மேல ஈஸியா நம்ம குற்றத்தை சாட்டிடலாம். ஆனா குற்றம் சாட்டின நாம திரும்ப அந்த குற்றத்தை எடுக்க முடியுமா? கிடையாது. ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, செய்தித்தாளையும் நியூஸையும் படிக்கிறதை விட்டுருங்க மேக்சிமம். ஏன்னா நியூஸ்னால நெகட்டிவ். இன்னைக்கு காலையில சென்னையில இருந்து புறப்பட்ட விமானம் பத்திரமாக ஆஸ்திரேலியா தலைநகர் மெல்பர்னில போய் முன்னூறு பயணிகளுடன் பத்திரமாக தலை தரையிறங்கியதுன்னு போடுவாங்களா? இல்ல போட மாட்டாங்க. இல்ல இன்னைக்கு சென்னை எழும்பூர்ல இருந்து புறப்பட்ட ரயில், கன்னியாகுமரியை நோக்கி புறப்பட்ட ரயில் எழுநூறு பயணிகளுடன் பத்திரமாக போய் சேர்ந்தது என்று நியூஸ் வருவா? கிடையாது. அதே ட்ரெயின் கவுந்துட்டாலோ இல்ல அதே பிளைட் கடல்ல விழுந்துட்டாலோ செய்தி வரும். சோ நியூஸ்னால நெகட்டிவ் நெகட்டிவா கொடுத்து சம்பாதிக்கிற அந்த யூடியூப் சேனல்ஸ் நியூஸை தயவு செய்து தவிர்த்து விடுங்க. பொறுமையா இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் மூன்று நாள் டைம் கொடுங்க. ஒரு மூணு நாள் நீங்க டைம் கொடுக்கும் பொழுது உண்மை வெளியே வரும். உண்மை என்னைக்குமே ஸ்லோவா வெளியே வரும். ஒரு செடி தொட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த செடி தொட்டியில நீங்க மண்ணை போட்டு ஒரு விதைய வெளியில இருந்து வாங்கி கொண்டு வந்து விதைய போட்டு தண்ணியை ஊத்திட்டே இருங்க. நீங்க அந்த தண்ணி ஊத்திட்டே இருக்கும்போது நீங்க எதிர்பார்க்கிற விதை வரல வளர்றதுக்கு முன்னாடி சுத்தி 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 சின்ன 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 புல்லு மாதிரி வளர்ந்துரும். நம்ம விதைச்சிருக்காத சின்ன சின்ன இது வளர்ந்துரும். ஆனால் நம்முடைய விதை வளர்வதற்கு கொஞ்சம் டைம் எடுத்து தான் அது வளரும். நாம விதைக்காத விதை நிறைய வளர்ந்துரும். ஆனா உண்மை என்னன்னா, விதையின் மூலம் நாம் விதைத்த விதையின் மூலம் வளருகிற செடி மாத்திரமே ஓங்கி அது வளரும் தவிர மற்ற புல்லெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துட்டு அது காணாம போயிடும். சோ நம் இந்த விதை வளருவதற்கு, உண்மை தெரிவதற்கு, உண்மை வெளியே வருவதற்கு குறைஞ்சபட்சம் ஒரு சம்பவத்தை நீங்க கிறிஸ்தவர்களாகிய நீங்க, நான் கிறிஸ்தவர்களுக்கு தான் அந்த வீடியோ போடுறேன், வேற ஆட்களுக்கு கிடையாது. கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒரு மூன்று நாள் ஒரு விஷயத்துக்கு டைம் கொடுக்கலாம். ஒரு பிஷப்னு சொல்லி கொள்கிற ஒரு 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 அன்பு சகோதரர் அவர் வந்து வீடியோ போட்டிருக்காரு, ஜான் ஜெபராஜ் அவருக்கு இருநூறு மனைவிகள்னு சொல்லி. எனக்கு அதை பார்த்தப்போ உண்மையா சொல்றேன், அந்த வீடியோவை நான் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு என்ன கடவுளைன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அவர் வீட்டு பக்கத்துல இருந்தவங்க ஜான் ஜெபராஜ் குற்றம் சொல்றதுக்கு ஒரு இது ஒரு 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 ஆஹ் ஓகே சொன்னா ஓகே, இவருக்கும் அவருக்கு சம்பந்தமே இருக்கு. ஜான் ஜெபராஜ் அவர் நேரடியா பார்த்தாரா இல்லையான்னு தெரியாது. ஆனா ஜான் ஜெபராஜுக்கு இருநூறு மனைவிகள். சரி, ஒரு ஒரு இருபது மனைவிகளோட பேரை நீங்க சொல்லுங்களேன். இல்ல இருநூறு மனைவிகளோடு வாழ்ந்து விட முடியுமா? இன்னொருத்தர் சொல்றாரு ஜான் ஜெபராஜ் வசியம் செய்யறார். எனக்கு உண்மையே புரியல. நாட்டுல வந்து யார் வேணாலும் யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிடலாம். என்ன வசியம் செய்யறாங்க எனக்கு அது புரியல. ஒருவர் மீது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டு இருக்கிறது, அந்த குற்றத்தை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு அதுக்கு ஒரு முடிவு வரணும். அதுக்குள்ள வசியம் செஞ்சுட்டாங்க. இருநூறு மனைவி, ஆயிரம் பெண்ணுடன் வாழ்ந்தார், லாட்ஜில உல்லாசமா இருந்தார். ஏம்பா தலைப்பு செய்தியில ஜான் ஜெபராஜ் இப்படின்னு ஓடிட்டு இருக்குது. அவர் உயர் அவர் வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு செய்வதற்கு ஓடிட்டு இருக்கிறாரு. அந்த நேரத்துல போயிட்டு லாட்ஜில போய் உல்லாசமா இருப்பாங்க. கிறிஸ்தவர்களை திட்டமிட்டு பெயரை கெடுப்பதற்காக செய்யப்படுகிற சூழ்ச்சிகளை நீங்க புரிஞ்சுக்கணும். ஜான் ஜெபராஜ நினைச்சிருந்தா போலீஸ் வந்து பிடிச்சிருக்க முடியாது. ஒரு வாரமா தலைமறைவு தலைமறைவு. நான் தமிழக காவல்துறைக்கு கேட்கிறேன், பகிரங்கமா கேட்கிறேன், உங்களால் ஒரு வாரம் ஒரு நபரை பிடிக்க முடியவில்லை என்று சொன்னால் என்ன காவல்துறை நீங்க? உங்களால மூணு நாள் பிடிக்க முடியலன்னா நீங்க அந்த கேஸை அடுத்து உங்களுக்கு என்னால முடியலன்னு சொல்லி கொடுத்துருக்கணும். நான் சொல்லுகிறேன், நிச்சயமாகவே பதினைந்து நாட்களுக்கு முன்பதாகவே ஜான் ஜெபராஜுக்கு ஷேடோ போலீஸ் ஷேடோ வாட்ச் போட்டிருப்பாங்க. ஷேடோ போட்டு அவர் எங்க போகிறார் என்ன வர்றார் எல்லாமே ட்ரேஸ் பண்ணி தான் அவங்க இருந்தாங்க. குறிப்பிட்ட நாள் அவர் பிடிச்சி கொண்டு வந்து ஆஜர்படுத்துறாங்க. அதுவும் என்னைக்கு கிறிஸ்தவர்கள் புனிதம் புனிதமாக நினைக்கிற அந்த பாம் சண்டே அன்னைக்கு காலையில தேவையாது. நீங்க இல்லைன்னா திங்கக்கிழமை போட்டிருக்கலாமே, இல்ல சனிக்கிழமை பிடிச்சி கொடுத்துருக்கலாமே, பாம் சண்டே அன்னைக்கு கொடுக்கணும். இது பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி எனக்கு தெரியல. ஆனால் சொல்லுகிறேன், கிறிஸ்தவத்தை யாராலும் அழிக்க முடியாது. கிறிஸ்தவ ஊழியர்களை யாராலும் வீண் பழி சொல்லி குற்றம் சுமத்த முடியாது. ஒருவேளை நான் நான் சொல்றேன், நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் அரசுக்கும் சொல்றேன், கிறிஸ்தவர்கள் மீது வீண் பழி சொல்லி அவர்களை அழிக்க முடியாது. ஆனால் உண்மையாகவே ஒரு கிறிஸ்தவனோ ஊழியரோ தவறு செய்தால் அது காவல்துறை, நீதிமன்றம் அல்லது ஆஹ் அரசாங்கம் அமைதியா இருந்தா கூட கடவுள் தண்டிப்பார். அவங்களுக்கு முன்னாடியே கடவுள் அவங்களை தண்டிப்பார். கடவுள் வந்து அவர் வந்து அநீதி உள்ளவர் கிடையாது. யாருக்காவது ஒரு பாதிப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்னா நீதிமன்றமோ காவல்துறையோ மக்களோ அல்லது அரசாங்கமோ மூடி மறைச்சா கூட கர்த்தர் சும்மா விட மாட்டார். ஆனால் இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருவர் மீது வீண் பழி சுமத்தி அவர்களை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், பேரை கெடுத்து விடலாம் அப்படின்னு நினைச்சா அது சம்பவம் அப்படி நடக்கவே நடக்காது. முன் இருந்ததை விட அதிகமாக தான் அவர்கள் எழும்புவார்கள். கர்த்தர் அவர்களை எழுப்புவார். அதனால கிறிஸ்தவ மற்ற சேனல்ஸை விட்டுருங்க, மற்றவங்களை விட்டுருங்க, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. ஏன்னா அவங்களுடைய பிழைப்பு அது, அவங்களுடைய பிழைப்பு. ஆனா கிறிஸ்தவ யூடியூப் சேனல்ஸ் தயவு செய்து நான் கேட்கிறேன், கிறிஸ்தவ யூடியூப் சேனல்ஸ், ஃபேஸ்புக் வச்சிருக்கிறவங்க, நம்ம அது ஒரு கத்தியை கையில வச்சிருக்கிறது போல அந்த கத்தியை நம்ம சரியாக பயன்படுத்தணும். நல்லதுக்கு பயன்படுத்தணும். ஒரு ஒரு மீது இருக்கிற ஆஹ் கோபத்தையோ வைராக்கியத்தையோ காட்டுவதற்கு நம்ம பயன்படுத்த வேண்டாம். நல்லதை பயன்படுத்த, நல்லதுக்காக நம்ம அந்த விஷயத்தை பயன்படுத்துவோம். இதே கத்தி நம்ம கையில இருந்து கீழே விழுந்தா அது நம்ம உடம்புல டேமேஜ் ஆகும். ஸோ அதனால ஒரு பொறுப்புணர்ச்சியோட நம்ம செயல்படணும். நம்ம குடும்பத்தை குறித்தோ நம்மளுடைய பிள்ளைகளை குறிச்சோ யாராவது இதை போல போட்டுட்டாங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மன சங்கடமாக ஒரு விஷயமா இருக்கும். அதனால தயவு செய்து பொறுத்திருங்கள். இது ஜான் ஜெபராஜ் அவருக்கு முக்கோண வடிவில பிரச்சனை. ஒண்ணு குடும்ப பிரச்சனை, ரெண்டாவது தற்போது அவர் ஒரு பெண்ணுடன், அவரே ஆடியோல சொல்லியிருக்கிற அந்த பெண்ணுடன் இருக்கிற அந்த பழக்கத்துல அடுத்து அவர் திருமணம் செய்ய போகிறேன் என்று சொல்லியிருக்கிற அந்த பெண்ணுடன் அவர் இருக்கிறார், அது ஒரு பிரச்சனை. மூன்றாவதாக ஜான் ஜெபராஜ் அவர் வீட்டிலே அவர் மாமனாரால் கொண்டு வரப்பட்டு தங்க வைக்கப்பட்ட அந்த ஒரு பெண், அந்த பெண் தான் POCSO கொடுத்திருக்கிறாங்க, அந்த பிரச்சனை. இப்ப இந்த முக்கோண வடிவு பிரச்சனை நாம் தீர்த்து வைத்து விட முடியாது. கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். உண்மையாகவே அவர் தவறு செய்திருந்தால் அவர் தண்டிக்கப்படுவார். இல்லை என்றால் அனைவரும் எதிர்பார்க்காதவாறு மிக விரைவிலே கர்த்தர் அவரை மீண்டும் வெளியே கொண்டு வருவார். இந்த வீடியோ முடிவுக்கு முன்னாடி ஒரு காரியத்தை சொல்கிறேன். ஜான் ஜெபராஜ் அவர்கள் செய்த எந்த தவறு செய்திருந்தால் அதற்கு நாங்கள் நம் யாரும் உடன்படவில்லை. அவர் இதற்கு முன்பதாக எனக்கு ஜான் ஜெபராஜ் அவர் மீது எனக்கு பர்சனலாக இருக்கிற ஒரு காரியம் என்னன்னா, ஒரு வருத்தம் என்னன்னா, எல்லா ஊழியர்களும் அவனை இவனும் திட்டிடுவாரு, ஆனா இனிமேல் அந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அனுபவிச்ச சில காரியங்கள், அவர் கடந்து போன சில காரியங்கள், அந்த சின்ன வயதிலே அவருக்கு ஏற்பட்ட சில மனக்கசப்பின் நிமித்தமாக தன்னை வளர விடவில்லையே என்று அவர் மனதுல அந்த நினைத்த அந்த காரியத்து நிமித்தமாக அவர் வளர்ந்துட்ட பிறகு நீங்க யார் என்ன உயர்த்தல, கர்த்தர் மாற்றம் தான் என்னை உயர்த்தினார் என்று சொல்லி அந்த ஆதங்கத்துல அந்த கோபத்துல அவர் பேசியிருக்கலாம். ஆனால் இந்த நேரத்தில், இந்த நேரம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற நேரம். நாம் எல்லாம் ஒரு மனமாக ஒற்றுமையாக இணைந்து, பாதிக்கப்பட்ட போதகர்களாக இருந்தாலும் எல்லாரும் இணைந்து நம் ஜான் ஜெபராஜ் அவர்களை மன்னிக்கலாம். அது ஜான் ஜெபராஜ் அவர்கள் மூலமாக காயப்பட்டிருந்த யாரா இருந்தாலும் அவரை நம் மன்னிக்க வேண்டும். யாருக்கா இருந்தாலும் கர்த்தர் இன்னொரு வாய்ப்பு கொடுக்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் அவரை வெளியே கொண்டு வர அவர் பயன்படுத்துவார். ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து நிறைய காரியம் நான் கேள்விப்பட்டேன். ஒருவேளை அதெல்லாம் நான் இப்ப சொல்றதுக்கு இந்த வீடியோல முழுசா சொல்ல முடியாது. ஆனா ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அவர் சின்ன வயசுல அவர் ஊழியத்தோட ஆரம்பமே அவர் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் எடுத்திருக்கிறாரு செங்கோட்டையில. அப்போ நிறைய பெண்கள், வாலிப பெண்கள் தான் அங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கு அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்க்கு இடம் கொடுத்தது ஒரு இஸ்லாமியர். அவர் ஒருவேளை இவர் ஜான் ஜெபராஜ் அவர் வந்து அந்த பெண்களுடைய யார்ட்டையாவது ஒரு சின்ன தவறு ஏற்பட்டிருந்தா கூட அந்த இடத்த காலி பண்ண சொல்லி அனுப்பியிருப்பாங்க. அப்படி எந்த தவறும் அவர் செய்யலை. இன்னொரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, ஜான் ஜெபராஜ் அவரு உன்னத பாடல்கள்னு சொல்லி கடையாநல்லூர்ல இருந்து பாஸ்டர் ராபின்சன் அவர்கள் வெளியிட்டிருப்பாங்க. ஒரு அற்புதமான அருமையான ஒரு ப்ராஜெக்ட் அது. யாரும் இது வரைக்கும் செய்து முடிக்க முடியாத ஒரு பெரிய சாதனை அது. இன்னைக்கு பவர் பாயிண்ட் சிஸ்டம் எல்லாம் வந்துச்சு. ஆனா அன்னைக்கே அவர் வந்து அந்த உன்னத பாடல் ஒரு புக்கு வெளியிட்டார் இல்லைங்களா? அந்த பாடல் புத்தகத்துல கீபோர்டுடைய நோட்ஸ் எழுதினதுல மிக மிக முக்கிய பங்கு வகித்தவர் இந்த ஜான் ஜெபராஜ் அவர்கள் என்ற தகவல் வந்து நமக்கு மிகுந்த ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கடைசியாக ஒரு குறிப்பு அவரை பத்தி நான் சொல்லி முடிக்கிறேன். சின்ன வயசுல அவரோட பழகின ஒரு போதகர் சொன்னாரு, என் அந்த நேரத்துல கீபோர்டை தேடி ஓடு ஓடுவாராம். கீபோர்டு அவர்கிட்ட சொந்தமா கீபோர்டு இல்ல, ஏதாவது ஒரு கீபோர்டு கிடைக்காதான் டியூனை வாயில முனவிட்டு இவர் வந்து என்ன பண்ணுவாராம், இந்த பாஸ்டிட்ட மெதுவா சாவி கொடுங்க, சர்ச்சில் இருக்கிற கீபோர்டை நான் வாசிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சாவியை வாங்கி ஓடி போய் அந்த கீபோர்டை போட்டு போட்டு அந்த டியூனை பாடிக்கிட்டே இருப்பாராம். அப்படிப்பட்ட கர்த்தருடைய அழைப்பு பெற்று அபிஷேகத்தால நிரப்பப்பட்டு வந்த ஒரு தேவ ஊழியர் தற்போது கடந்து போகிற அந்த இக்கட்டான சூழ்நிலையிலே நாம் துணை நிற்போம், ஜெபிப்போம். உண்மை நிச்சயம் வெளிவரும். நிச்சயமாகவே பொய் பொய் குற்றச்சாட்டுகள் தோற்கும். வீடியோ பார்க்கிற நீங்கள் அவருக்காக ஜெபியுங்கள். God bless you.